Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் 1 Cup இட்லி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு டீ டைம் ஸ்நாக்ஸை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 Cup அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். ரொம்பையும் புளிப்பில்லாத மாவாக எடுத்துக்கோங்க. புளிப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிட வந்து நல்லா இருக்காது. மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேறு நம்ம எதுவுமே சேர்க்கலை, பச்சை மிளகா காரம் மட்டும்தான். கட் பண்ண கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கறிவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் உப்பு இருக்கும், இதில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இது கரெக்டான பதம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான ஆயிலில் ஒவ்வொரு ஸ்பூனாகவும் இந்த மாதிரி ஊற்றிக்கிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெந்த பிறகு தான் திருப்பி போடணும், இல்லைன்னா ஒட்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு, நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கலர் வந்து நல்லா மாறி வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் சூப்பராக வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ 1 Cup இட்லி மாவில் சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.